கண்களால் பார்க்கின்றோம். ஒருவர் தீமை செய்வனை அப்போது தீமை செய்வன் பார்க்கப்படும் போது இந்த கண்கள் கூர்மையாக பார்க்கின்றது, அந்த உணர்வின் தன்மை பதிவாக்குகின்றது. ஆகவே அவன் செய்த தவறின் உணர்வுகள் நமக்குள் வந்து நல்ல குணங்களை கொள்ளுகின்றது. இதே போல நமது வாழ்க்கையில் அறிந்து கொள்ள நாம் எண்ணங்களை செலுத்துகின்றோம். நோயோடு வாடுகின்றான், உற்று பார்க்கின்றோம், கேட்டு உதவி செய்கின்றோம் இதே கண்களால். ஆகவே அந்த கண்கள் கொண்டு உதவி செய்தாலும் அந்த தீமை என்ற உணர்வுகள் நமக்குள் வந்து விடுகின்றது. ஆக நம்ம உடலுக்குள் சேர்ந்த பின் இது பூரா அவன் நரகாசுரனாக நாம் எத்தனை கூடி உடல்களை கடந்து இன்று நாம் பார்த்து உணர்ந்து நுகர்ந்து பிறருக்கு உதவி செய்தாலும் நமக்குள் திருடன் போன்று அந்த வலிமை புகுந்து நம் நல்ல குணங்களை கொண்டு குவிக்கின்றது. நரகாசுரனை கொண்ட நாள் எது? தீப வழி. ஆகவே தீமை என்ற உணர்வை தெரிந்து தீமையால் நுகர்ந்த நாள் நமக்கு இத்தனை நோய்கள் வந்தது. அதை கண்களால் பார்த்தது. அதே கண்களால் தீமையை நீக்கி அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று அந்த காலை நான்கு மணிக்கு வரப்படும் போது அந்த கண்ணுற்று பார்த்து அந்த உணர்வின் தன்மை கவர்ந்து என் உடலுக்கு இரத்த நாணங்களை கலந்து என் உடல் உறுப்புகள் அனைத்துக்கும் ஜீவ அணுக்களுக்கும் அனைத்துக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரல் பெற வேண்டும் என்று எண்ணி, ஆக நாம் பிறரை யாரெல்லாம் பார்த்தோமோ அந்த குடும்பத்திற்கெல்லாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரலை பெற வேண்டும். அவர்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும், ஒன்றுபட்டு வாழ வேண்டும், தொழிலில் வளம் பெற வேண்டும், அருளில் வளம் பெற வேண்டும், அருள் வாழ்க்கை வாழ வேண்டும் என்று அன்றைக்கு பூராமே நாம் சொல்ல வேண்டும். ஆகவே நமக்குள் தீமை நிலை மறந்து இந்த காலையில் ஆறு மணிக்கெல்லாம் நமக்குள் இந்த ஆன்மா விட்டு நாம் எண்ணும்போது இந்த சூரியன் காலையில் ஆறு மணிக்கெல்லாம் அதை எடுத்துச் சென்று விடுகின்றது. நமது பரமாத்மாவில் அசுர குணங்கள் மாற்றப்படுகின்றன. ஆகவே நாம் எடுத்துக்கொண்ட உணர்வு எல்லோரும் அன்புடன் பண்புடன் இருக்கப்படும்போது நம்ம ஆன்மாவை பண்பு கொண்ட புத்தாடை தீமைகளை நீக்கி நல்ல உணர்வு கொண்டு நமது வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த புத்தாடையை பற்றி காட்டுகின்றோம். எது புத்தாடை? துணியில் நிறைய இந்த புத்தாடை அல்ல, தீமையை நீக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நமது ஆன்மாவாக மாற்றி நமக்கு புத்தாடையாகி பயமுணர்வு வராதபடி நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்பதற்காக இப்படி தத்துவத்தை கொடுத்தார்கள். நாம் அதையெல்லாம் மறந்திருக்கின்றோம். இன்று விஞ்ஞான உலகால் உலகம் அழியும் தன்னைக்கு நமது குரு காட்டிய அருள்நிலையை ஞானிகள் காட்டிய அருள்நிலையை கண்டால் இன்று வரும் விஷத்தன்மையிலிருந்து நம்மை மீட்டிக் கொள்ளலாம். இதை கடைபிடித்தபடி ஞானிகள் காட்டிய இந்த பன்னெண்டு மாதங்களிலும் இந்த விழாக்காலங்களில் இதே போல செய்து பாருங்கள். நம் உடலுக்குள் இருக்கும் பகமை மாறுகின்றது. இந்த காற்று மண்டலத்தில் விஷத்தன்மை காலையில் ஆறு மணிக்கு சூரியன் எடுத்து நாம் எல்லோரும் இதை போல எண்ணும்போது ஈர்க்கும் சக்தி குறைந்தால் சூரியன் அதை எடுத்துக்கொண்டு அது மாற்றி விடுகின்றது. ஆகவே இதை நரகாசுரனை கண்ணன் கொன்றான் என்றால் இந்த கண்களால் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நம் உடலில் செலுத்தி அசுர குணங்களை அழித்து பழகுதல் வேண்டும்.
என்றால் கண்களால் தான் தீமை என்ற உணர்வு உணர்கின்றோம், தீமையிலிருந்து விலகிச் செல்கின்றோம். ஆனால் கண்ணன் வெண்ணெய் திரிகின்றான். தீமை என்ற வலிமையான உணர்வுகள் நமக்குள் ஆனால் அந்த உணர்வு நமக்குள் வலிமையாகி நல்ல குணங்களை கொண்டு விடுகின்றது. அதான் கண்ணன் வெண்ணெய் திரிகிறான் என்றும் நாம் யாரை பார்த்தால் உணர்வு பதிவாக்கி தான் தெரிந்து கொள்கிறோம். அந்த பதிவின் நினைவு நம்ம நல்ல குணங்களை மாற்றி விடுகின்றோம். அது நாளுக்கு நாள் வந்தால் நமக்குள் அசுர குணங்களாகி நமக்குள் நல்ல குணங்களை கொள்ளுகின்றது என்பதனை தெளிவாக்குவதற்காக நமது சாஸ்திரங்கள் தெளிவாக்கி யாரும் தவறு செய்யவில்லை. மனிதன் தான் க வாழ்க்கையில் பிறருடைய கஷ்டங்களை கேட்டு உதவி செய்கின்றான். அந்த கஷ்டமான உணர்வு உடலுக்குள் போனால் இப்படி தீமைகள் வந்து விடுகின்றது. கண்களால் தான் பார்க்கின்றோம், ஆனால் கேட்டு உணர்கின்றோம், உதவி செய்கின்றோம். ஆனால் அந்த உணர்வு நமக்குள் வந்து விடுகின்றது. இது மாதத்தில் ஒரு நாளாவது நம் ஆன்மாவை சுத்தப்படுத்த வேண்டுமா இல்லையா? இதற்காக வேண்டி சாஸ்திரங்கள் தெளிவாக கூறுகின்றது. வருடத்தில் ஒரு நாள் நரகாசுரனை கொண்ட நாள் தீபாவளி. ஆக நாம் எல்லாம் தீமைகள் எப்படி என்று நமக்குள் தெரிகின்றது. ஆகவே அருளை பெற்ற இருளை நீக்கி உணர்வின் தன்மை நமக்குள் அழைத்து இந்த இருளை அகற்ற வேண்டும் என்ற உணர்வினை நமக்குள் எப்படி சேர்க்க வேண்டும் என்பதுதான் வருடத்தின் ஒரு தீபாவளி. நாம் எல்லோரும் எண்ணும்போது இந்த பூமியில் உள்ள பல விஷத்தன்மைகள் காலையில் ஆறு மணிக்கெல்லாம் சூரியன் அதான் புத்தாடை ஆறு மணிக்கெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி தலை முடிக்கிட்டு புத்தாடை போடுறது இதுதான் பார்க்கணும். அதே சமயத்தில் தீபாவளி என்ன பெண்ணு மாப்பிள்ளை கொண்டாட்டம், அப்பா அம்மாவுக்கு திண்டாட்டம். இதைத்தான் நாம் பார்க்கணும். தீமைகள் அகற்றுகின்றோமா, தீமையை வளவெடுத்துக் கொள்கிறோம். பையன் பட்டாசு வாங்கி கொடுக்கலைன்னா எது பண்ணும்? பட்டாசு வாங்கி கொடுத்தாங்க நம்ம முரட்டுத்தனமாக போட்டால் சார் ஐயோ அப்படின்னு அலறுகின்றோம். ஆகவே கடன் வாங்கி செய்கின்றோம். தீபாவளி முடிந்தவுடனே நரகாசுரன் அசுர உணர்வு நமக்குள் சேர்ந்து விடுகின்றோம். இதை போன்ற நிலைகளைத்தான் நாம் சாங்கி சாஸ்திரம் சொல்லி உண்மையின் உணர்வை இருளை நீக்கி அருளை பெருக்கி பண்பை வளர்க்க அன்று ஞானிகள் சொன்னார்கள். அதை யாரும் செய்யவில்லை. அதே போல அன்றைய தினம் தொழில்களில் உங்கள் தொழில் வளர வேண்டும், வாழ்த்து கூற வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் பொருள் கொடுத்து அவர்கள் இவர்களை வாழ்த்துவதும், ஒவ்வொரு குடும்பத்துக்கு சென்று இனிப்புகளை கொடுத்து உங்கள் குடும்பம் இனித்து வாழும் பகமை மறந்து அருளை பெருக்க இதே போல பிரசாதங்களை கொடுத்து மகிழ்ந்து வாழ வேண்டும் என்றால் தீபாவளி சாஸ்திரம். அது யாராவது இனிப்பு எல்லாம் சுட்டு வர்றவங்களுக்கெல்லாம் கொடுப்போம். அதை ஏன் கொடுக்குறோம் எது கொடுக்குறோன்னு தெரியாது. ஆனால் பகமை கொண்ட உணர்வுகள் மறந்து அவர்கள் நம்ம வீட்டுக்கு வருவதும், நாம் அவரை விட்டு போய் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், உங்கள் பையன் நல்லா இருக்கணும், உங்கள் தொழில் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நிலை செய்யும். ஒரு கடையில் நஷ்டம் என்ற நிலை வந்தாலும் எல்லோரும் சேர்த்து உங்கள் கடையில் கணக்கு எழுதி உங்கள் கடையில் நல்ல வியாபாரம் செழிக்க வேண்டும், நல்லா இருக்க வேண்டும் என்று இதை சொல்லி. இப்போ இல்லைன்னா பக்கத்தில் கடை வச்சிருந்தா என்ன நினைக்கிறோம், நம்ம வியாபாரத்தை கெட்டு போடுவான்னு பொறாமை தான் வரும். ஒருவருக்கு ஒருவர் பொறாமைப்பட்டு அவன் துணி மோசமாக விற்கிறான், நம்ம துணி இப்படி விற்குது, நம்ம வியாபாரம் இப்படி மட்டமான சரக்குன்னு சொல்லி தான் நம்ம பேசியிருக்கோம். இதை போன்று ஒருவருக்கு ஒருவர் குறை கூறி ரெண்டு பேருமே கெடுகின்றன. குறையின் உணர்வு நமக்குள் உடலை வளர்கின்றது. நமக்கு குறையான உணர்வு உடலை குறை கூறும் உணர்வுகள் நமக்குள் வந்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் நீங்கள் தப்ப வேண்டும்.
என்பதற்குத்தான் அன்று ஞானிகள் பாமர மக்களின் தன்மையை தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு துவைதம், அத்வைதம், விசிஷ்ட அத்வைதம், துவைதம். உயர்ந்த குணங்களை, அதாவது துரு நட்சத்திரம் என்பது நமக்குள் துவைதம், அதனிருந்து வரக்கூடிய உணர்வு அத்வைதம். அதன் உணர்வை நமக்குள்ளானவன் தீமைகளை நீக்கும் உணர்ச்சிகள் நமக்குள்ளாகின்றது. தீமையை நீக்கும் உணர்ச்சிகள் உடலான பின் துவைதம். தீமை செய்வோனை பார்க்கிறோம் துவைதம். அவன் உடலிருந்து வரக்கூடிய தீமையின் உணர்வு நுகரப்படும் அத்வை அத்வைதம். நுகர்ந்து உயிரிலே பட்டு உணரப்படும் போது விசிஷ்ட அத்வைதம். அந்த உணர்வின் தன்மை நம் உடலாக்கப்படும் போது துவைதம். தீமையின் உணர்வுகளை நமக்குள் நம் உயிர் எப்படி உடலாக்குகின்றதுன்னு அதந்த நாதங்களை பற்றியும் நாதத்தால் இயக்கப்பட்டு ஒன்றோடு ஒன்று இணைத்து அந்த உணர்வுகள் எப்படி இயக்குகிறது தான் வேதங்களுடைய நிலைக்குள். வேதங்கள் என்றாலே நாதங்கள். அந்த உணர்ச்சிகள் நம்ம எண்ணங்கள் எப்படி செயல்படுகிறது, அந்த உணர்ச்சி ஒப்ப உடலின் ரூபங்கள் எப்படி மாறுகின்றது. மகிழ்ச்சியான உணர்வானால் மகிழ்ந்து உணர்வு அந்த நாதங்கள் மகிழச் செய்கின்றது, மகிழ் உடலை அழகாக்கின்றது, நம் சொல் பிறரை அழகுபடுத்துகின்றது. இதை பார்க்கலாம். இதை போல இந்த உணர்வின் தன்மை இப்படி பன்னெண்டு மாதங்களிலும் பன்னெண்டு ராசிகளாக பிரிக்கப்பட்டு நாம் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பது கண் விநாயகர் சதுர்த்தி, சிவன் ராத்திரி வெளித்தெரு, இதை போல வைகுண்ட ஏகாதசி. ஏனென்றால் தாம் பகமையெல்லாம் மறந்து இன்று ஒன்றான அந்த துருவ நட்சத்திரம், அந்த துருவ நட்சத்திரத்தின் வரவை நாம் பெற வேண்டும். அதான் வடக்கு வாசலை கோயிலை திறந்த பின் நம்ம துமி துமின்னு கோயிலில் போவோம். வடக்கிலிருந்து வரும் துருவ நட்சத்திரத்தை உணர்வு அதை நோக்கி நாம் தியானித்து நமக்குள் அரும்பெரும் சக்தியை கூட்டி நமக்குள் அந்த பிறவியில்லா நிலை சொர்க்கம், அந்த சொர்க்க வாசலை திறப்பாங்க. எது நம்முடைய உணர்வெல்லாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பால் செலுத்தி நாம் எப்படி தீமைகளை நீக்கி இனி பிறவியில்லா நிலை அடைய மார்க்கத்தை கேட்கணும். இந்த பன்னெண்டு ராசிகளையும் சிவன் ராத்திரிக்கு அதே நாலு மணி, சிவன் அது வந்து தீபாவளி அன்றைக்கு அதே நாலு மணி, விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கு அதே நாலு மணி, இதே போல் ஒவ்வொரு நிமிஷத்திலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரலை நமக்குள் சேர்த்து நமதுக்கு இதன் உணர்வு வளர்த்து கொண்டால், பகமை மாற்றிவிட்டால், உணர்வின் தீமையை நீக்கிடும் உணர்வு நமக்குள் வளர்ந்தால் இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த உயிர் எத்தகைய விஷத்தை மாற்றி ஒளியாக மாற்றிவிடும். ஆகவே விஷம் கொண்ட பாம்பினங்கள் தன் விஷத்தை பாய்ச்சி உணவாக உட்கொண்டு அதன் உடலில் அது உறையப்படும் போது நாகரத்தனமாக மாறுகின்றது. இதே போல அகஸ்தியர் உலகில் உள்ள உணர்வின் இசைகளை மாற்றி உயிரைப் போல உணர்வின் அணுக்களை மாற்றி தன்னுடன் வரும் உணர்வுகளை ஒளியாக மாற்றி என்றும் ஒளியின் சுடராக இருந்து அதிலிருந்து வெளிப்படும் உணர்வுகளை சூரியன் கவர்ந்தால் அத்தகைய உணர்வை இயக்க அணுவாக மாற்றி எவர் அதை நுகர்கின்றனரோ அந்த இருளை நீக்கி பொருள் காணும் செய்யும் அந்த தீமையை நீக்கிடும் அருள் சக்திகள் பெறுகின்றது. என்ன நம்ம அர்த்தமாக இல்லைன்னு விட்டுறாதீங்க. உங்களுக்குள் இதை பதிவு செய்து விட்டால் நினைவு உங்களை காக்கும். ஏனென்றால் இன்று குறுகிய காலமே இருக்கின்றது. காரணம், யுத்த மேகங்கள் கூடிக்கொண்டும் பகமைகள் அதிகமாக மாறிக்கொண்டும் மதம் இனம் மொழி என்று இருப்பினும் அதை காட்டிலும் அப்பாற்பட்ட நிலையில் தீவிரவாதம் என்றும் இரக்கமற்ற நிலைகள் எதுவோ சாதிக்கப்படும் அசுர உணர்வு உலகம் முழுவதும் பரவிவிட்டது. அதே தீவிரவாதம் கொள்ளையர்களாக மாறுகின்றன. குடும்பத்துக்குள் தீவிரவாதி ஒருவத்தொருவர் அடித்துக் கொள்ளும் நிலையில் வருகின்றது. இதேபோல விஷத்தன்மையில் கவர்ந்திருந்த நேரத்தில் உங்கள் அருள் உணர்வை பெருக்கி உங்களை இருளை இருந்து மீட்டி உங்களை பார்க்கும்போது இருளிருந்து மற்றவர்களை மீட்டும் அந்த சக்தி பெற வேண்டும்.
என்ற குறுகிய காலமே வாழ்கின்றோம். இந்த காலத்துக்குள் உலகம் மனிதன் மிருகமாக மாறும் சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கின்றது. நம்மை மிருகமாக மாற்றி அடுத்து மிருகமாக பிறக்கும் நிலைக்கு மாற்றி நாம் துருவ நட்சத்திரத்தை உணர்வு பெற்று இந்த உடலுக்கு பின் நாம் பிறவியில்லா நிலை அடைதல் வேண்டும். இல்லை என்றால் காலம் குறுகிய காலத்தில் வரும்போது இந்த உணர்வை நம்மால் மாற்றிக்கொள்ள முடியும். உங்களால் இது முடியும். அந்த சாத்தியக்கூறுகள் உங்களுக்குள் விளைய வேண்டும் என்பதற்குத்தான் இதை கூறுவது. அதனால் இதே போல ஒவ்வொரு நிலைகளையும் இந்த உலகம் மாறிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நாம் இதையெல்லாம் உங்களுக்குள் உணர்த்தி உணர்வின் தன்மை நாம் சொந்தமோ பந்தமோ எந்த நிலைகள் உடலை விட்டு பிரிந்திருந்தாலும் இதை போல் அரும்பெரும் சக்திகளை நம்ம ஊட்டப்பட்டு உங்களுக்குள் அந்த உணர்வில் வீரியமாக ஊறப்பட்டு இந்த உணர்வின் துணை கொண்டு இன்றைய நாம் நாம் உட உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை தற்கொலையாலோ அல்லது நோயினாலோ மற்ற நிலைகள் ஏர்ந்திருந்தாலும் அந்த ஆன்மாக்களை இன்று நாம் கூட்டு தியானத்தில் இதை எடுத்து இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெற்ற நஞ்சுகள் கரைந்து அந்த உயிர் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் வாழ வேண்டும் என்ற உணர்வை ஊற்றினால் இந்த விஷத்தன்மை மனிதனை மீண்டும் அந்த குடும்பத்தில் சார்ந்துள்ளோரை அது அதாவது தற்கொலை செய்யும் நிலையோ அல்லது உடலுக்குள் சென்ற பின் அந்த உடலுக்குள் பல தீமைகளை மற்றதை கொல்லும் நிலையோ மாற்றி நல்ல உணர்வுகளை மாற்றிக்கொள்ள முடியும். இதை போல அந்த மூதாதையர் உணர்வு விளைந்ததை நாம் அங்கு செலுத்திவிட்டால் இது உணர்வு அங்கு கருக்கி விடுகின்றது. அந்த கருக்கிய உணர்வின் அந்த பெண் நம்ம மூதாதையர்கள் ஒளியின் தன்மை வெட்டப்படும் போது அல்லது நம்முடன் வாழ்ந்து வளர்ந்தவர்கள் செல்லப்படும் போது அந்த உணர்வு மீண்டும் நுகர்ந்தால் நமக்குள் இதற்கு முன் சேர்த்துக்கொண்ட தீய வினைகள் இருந்தாலும் அவர் உணர்வு நமக்குள் செலுத்தி இருளை நீக்கி நமக்குள் அருளை பெருக்க முடியும். பிறவியில்லா நிலை அடைய முடியும். அந்த நிலை நீங்கள் ஒவ்வொருவரும் பெறச் செய்வதுதான். எந்த நிலை இருந்தாலும் எவ்வளவு கோடி செல்வம் வைத்திருந்தாலும் இந்த உடலுடன் இருப்போர் யாரும் இல்லை. தேடி செல்வத்தை நாம் கூட சென்று கொண்டு செல்வோரும் இல்லை. இந்த உடலை உயிருடன் ஒன்றி நாம் கொண்டு செல்வதில்லை. இந்த உடலை சேர்த்துக்கொண்ட உணர்வுதான் அடுத்த உடலை மாற்றுகின்றது. சட்டையை மாற்றுவது போன்றும் கலரை மாற்றுவது போன்றும் குணங்களை மாற்றுவதற்கு தக்க இன்று மனிதன் நாளை மனிதன் அல்லாத உடல். ஆகவே மீண்டும் மனிதனுக்கு வர எத்தனை தொல்லை. அந்த தொல்லைகள் கடந்து நாம் மனிதனாக வரக்கும்னா இந்த உலகம் இனி இருக்குமா என்ற கேள்விதான் இங்கே வரும். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபட்டு அருள்மணம் பெறுக. இப்ப நாம தியானிப்போம். தியானித்த பின் இந்த தீமைகள் உங்களை சாடாதிருக்க உங்க உடல் உள்ள ஒவ்வொரு அணுக்களுக்கும் துரு நட்சத்திரத்தின் உள் செருகேற்றி இந்த பயிற்சியை பெற்று இந்த பயிற்சி முறைப்படி நீங்கள் வாழ்ந்தால் வரும் தீமைகளை நீக்கலாம். முந்தைய தீமையில் உள்ள அணுக்களையும் மாற்றலாம். இந்த உடலின் தன்மை பெருக்கிவிட்டால் இந்த உடலுக்கு பின் நாம் பிறவியில்லா நிலை என்ற நிலை அடையலாம். அந்த நிலை பெரும் நிலைதான். நாம் இன்றைய நிலையில் பூர்ண நிலா போல நமது உயிர் என்றும் இருளை நீக்கி பொருள் காணும் உணர்வாக முழு நிலாவாக நாம் உயிரின் தன்மை பெறுதல் வேண்டும் என்பதற்கு தான் துரு நட்சத்திரத்தின் ஆனால் ஒளியின் இருளை நீக்கும் ஒளியை மாற்றி ஒளியான நிலைகள் பெறும் அந்த கால நிலை பெறச் செய்வதற்கு அந்த சந்தர்ப்பம்தான் இப்போது நாம் செய்யும் தியானம்.
ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் போதெல்லாம் உங்கள் உயிரை நினைவு கொண்டாங்க. நாம் எண்ணியதெல்லாம் உயிரை போலவே ஜீவ அணுக்களாக மாற்றுகின்றது. எந்தெந்த குணங்களை எண்ணுகின்றோமோ அந்த குணங்களை எல்லாம் ஜீவ அணுவாக மாற்றுகின்றது. நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை எண்ணால் தீமைகளை நீக்கி ஜீவ அணுவாக மாற்றி நமக்குள் இருளை நீக்கி பொருள் காணும் அருள் சக்தியாக பெறுகின்றது. அதை பெறச் செய்வதற்குத்தான் நீங்கள் அனைவரும் திட்டி உரை எண்ணும் போது அந்த நிலை செய்கின்றது. நேரம் உபதேசித்து சாமி சொன்னார் என்று எண்ணினால் இந்த சக்தி காத்துல உண்டு. நீ எளிதில் பெற்று உங்கள் தீமைகளை துடைக்கலாம். ஆக சிந்திக்கும் தன்மை வரும். உங்கள் வாழ்க்கையை வளம் பெறச் செய்யக்கூடிய சக்தியும் பெற முடியும். அது பெற வேண்டும் என்று உங்கள் உயிர் கடவுள், உங்கள் உடல் ஒரு ஆலயம். ஆக இந்த ஆலயத்தை சுத்தப்படுத்ததான் இந்நேரம் உபதேசித்த உணர்வு நீங்கள் கேட்கும்போது இந்த உணர்வு உங்கள் உடலுக்குள் சென்று உங்களுக்குள் சங்கடம், சலிப்பு, வெறுப்பு என்ற உணர்வை துடைத்து ஊக்க உணர்வின் தன்மை உங்களுக்குள் உமிழ்நீராக மாறி இதன் உணர்வின் அணுக்கள் பெருகி உங்கள் வாழ்க்கையில் இருளை நீக்கும் சிந்தித்து செயல்படும் அந்த அருள் சக்தி பெறவே இந்த உபதேசத்தை கொடுத்தது. அவர் குரு எனக்கு எப்படி கொடுத்தாரோ அந்த குரு அருளை நீங்களும் பெற்று உங்கள் அறியாத சேர்ந்த தீமைகளை நீக்கி இந்த உடலில் வாழும் வாழ்க்கையிலே இருளை நீக்கி சிந்தித்து செயல்படும் தன்மை பெற்று இந்த உடலுக்கு பின் நீங்கள் பிறவியில்லா நிலை அடையும் இந்த மார்க்கமே நமது குரு காட்டிய அருள் மார்க்கம். ஆக பிறவில்லா நிலை அடைவதே மனிதன் கடைசி நிலை விஜய தசமி. உயிர் நம் பூமிக்குள் வந்து பத்தாவது நிலை அடைவதே மனிதன் நிலை. உயிர் என்று உணர்வானதோ இதன் உணர்வு தான் ஒளியாக மாறும் போதுதான் கல்கி. ஆக இப்போது மனிதன் உணர்வுகளை மனிதன் என்றாலும் இன்று வாழ்க்கையில் வரக்கூடிய மிருகங்கள் அனைத்துமே எதுவானாலும் கலியில் தான் இருக்கின்றது. மான் புலியின் உணர்வை நுகரப்படும் போது புலியின் உணர்வு அதன் உடலுக்குள் சேர்ந்தால் அது உணர்வு கொண்டு அது கலியாக மாற்றி இன்று மானாக இருப்பது நாளை புலியாக மாறுகின்றது. இன்று மனிதனாக இருக்கின்றோம். ஆக வேதனையை வெறுப்பு என்று தொடக்க எண்ணுகின்றோம். அந்த வலிமையான உணர்வுகள் வரப்படும் போது இன்று நாம் நல்ல மனிதனாக இருக்கின்றோம். அந்த வேதனை உணர்வு இருக்கும்போது நல்ல குணங்கள் அழித்து களி, உடலின் நோய், இந்த உடலுக்கு பின் எந்த வேதனை என்ற நோய் இதோ அந்த வேதனைக்கு தக்க உருவை மாற்றி விடுகின்றது உயிர். அதான் கலியில் நாம் இருக்கின்றோம். இதன் உணர்வின் தன்மை ஒவ்வொரு நொடியிலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நம் உடலுக்குள் செலுத்தி கல்கியாக மாற்ற வேண்டும். ஆக நாம் பற்றுடன் பற்றி அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் எப்போதெல்லாம் பகைமை உணர்வு நமக்குள் ஆட்டி படைக்கின்றதோ, பயமும் கலக்கமும் சந்தேகமும் தனக்குள் வருகின்றதோ, அப்போதெல்லாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நம் உடலுக்குள் செலுத்தி நம் இரத்த நாணங்களை கிளைந்து அதை மாற்றி கல்கியாக மாற்ற முடியும். இந்த உடலுக்கு பின் உயிரை போல உணர்வு ஒளியாக மாற்றி என்றும் பிறவியில்லா நிலை இருளை அகற்றி இருளை விஷயத்தை ஒளியாக மாற்றினும் அந்த அருள் சக்தி பெற்ற அந்த அருஞானி உணர்வை நுகரச் செய்வதே என்றே தியானம்.
இப்போ ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் போதெல்லாம் உங்கள் உயிரை எண்ணுங்க. மனிதனாக உருவாக காரணமாக இருந்தது உங்கள் அம்மா அப்பாவை உயிரை கடவுளாக மதித்து, அவர் உடலை கோயிலாக மதித்து, உங்களை காத்தருளிய இதன் நிலைகளை தெய்வமாக மதித்தல் வேண்டும். ஆக அவர்கள்தான் கடவுள். ஆக நம் உயிர் மனிதனாக உருவாக்க காரணமானது எதை எண்ணினோமோ அதையெல்லாம் அந்த உடலை மாற்றி நமக்குள் நின்று இயக்குவது கடவுளை. எண்ணிய உணர்வின் தன்மை நமக்குள் செய்வது இறையாக்கி இறையின் உணர்வு செயலாகும்போது அந்த குணத்துக்கு தக்க நம்முடைய செயல் வடிவமும் அமைகின்றது, சொல்லும் அமைகின்றது, உருவம் மாறுகின்றது, உணர்ச்சிகளும் மாறுகின்றது. அதனால் இப்போ ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் போதெல்லாம் உங்கள் உயிரை ஈசனாக மதித்து உங்கள் உடலுக்குள் இருக்கும் அனைத்து குணங்களுக்கும் உங்கள் உயிரே குரு. கொஞ்சம் சொல்றது உங்களுக்கு நல்லா அர்த்தமாச்சுங்களா? ஏனென்றால் இந்த இருக்கக்கூடிய விஷ உலகம் பரவும் நேரத்தில் இது துரிதமாக உங்களுக்குள் அதை படைச்சு நீங்கள் எண்ணி இயங்கும் நிலைக்கொப்ப வாழ்க்கையில் இருளை அகற்றி இன்று இதிலிருந்து நீங்கள் பிறவியில்லா நிலை அடையும் அந்த சந்தர்ப்பம்தான் இன்றைய நிலை. மான் புலியை பார்க்கும் சந்தர்ப்பம் வரப்போது புலியின் உணர்வு ஆன பின் புலிக்கு இரையாகின்றது, புலியின் உணர்வை மான் இரையாக்கின்றது. ஆனால் மான் இறந்த பின் புலியாக மாறுகின்றது. இப்ப நாம் துயரத்துடன் இருக்கின்றோம், துயரத்தை நீக்கும் உணர்வுடன் இயங்கி இருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பம் இந்த சந்தர்ப்பத்தில் துரிய நட்சத்திரத்தை உணர்வு நமக்குள் பெறும்போது இந்த இருளை நீக்கி ஆக பொருளறிந்து செயல்படும் சக்தி பெற்று என்னுடைய சந்தர்ப்பம் தீமைகளை நீக்கும் அருளை பெறும் இந்த சந்தர்ப்பம் என்றும் பிறவியில்லா நிலைகள் அடையும் அருள் சந்தர்ப்பமாக நுகர்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தை வளர்த்து கொண்டால் நமது வாழ்க்கையில் பிறவியில்லா நிலை அடைய முடியும்.